முன்னாள் மத்திய அமைச்சர், தமிழீழ விடுதலைக்கான ஆதரவு களத்தில் நம்மோடு கை கைகோர்த்து நின்று குரல் கொடுத்தவர் மதிப்பிற்குரிய ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்கள் காலமானார் என்ற தகவல் மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது, வேதனையை தருகிறது. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் அவருடைய கட்சியினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகவும் நேர்மையான ஒரு அரசியல் தலைவர், ஏகாதிபத்திய எதிர்ப்பில் கடைசி வரையில் உறுதியாக இருந்தவர், ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகாமல் பொது வாழ்விலே தூய்மையை கடைபிடித்தவர். அவருடைய மறைவு இந்திய அரசியல் களத்தில் ஒரு பேர் இழப்பாகும். அவருடைய இழப்பை ஈடு செய்ய முடியாத ஒன்றாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கருதுகிறது. அவருக்கு மீண்டும் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். பொருளாதார அளவுகோலை கொண்டு இடஒதுக்கீட்டு சட்டம் நிறைவேற்றியது மட்டுமில்லாமல் அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு என்பது ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மற்றும் ஓபிசி ஆகிய பிரிவினரில் உள்ள ஏழை எளியோருக்கு பொருந்தாது என்று கூறியிருப்பது வெளிப்படையாக அரசாங்கமே சட்டப்பூர்வமாக சனாதனத்தை கடைபிடிக்கும் ஒரு போக்காகும். ஆகவே அரசே தீண்டாமையை சட்டப்படி திணிக்கிற ஒரு நடைமுறையை இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டு சட்டத்தின் மூலம் கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு வழக்கு பதிவாகியிருக்கிறது. விரைவில் விசாரணைக்கு வரும்.
ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிற சூழலில் தமிழக அரசு இதுவரையில் சுமார் எழுநூறு பேரை இடைநீக்கம் செய்திருப்பது ஒரு ஒடுக்குமுறை நடவடிக்கையாகும். இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர்களுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்து அச்சுறுத்துவதோடு மட்டுமில்லாமல் தற்காலிக ஆசிரியர் நியமனங்களையும் மேற்கொண்டிருப்பது ஆட்சி நிர்வாகத்தில் கூடுதலான சிக்கல்களை உருவாக்கும். மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு நெருங்கிக் கொண்டிருக்கிற வேளையில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலும் நெருங்கிக் கொண்டிருக்கிற சூழலில் அரசு முரண்டு பிடி முரண்டு பிடிப்பது, பிடிவாதம் செய்வது ஆட்சி நிர்வாகத்திற்கு மிக பெரும் இடையூறாக அமையும். ஆகவே அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை கைவிட்டு ஜாக்டோ ஜியோ கூட்டு நடவடிக்கை குழுவின் தலைவர்களை அழைத்து சுமூகமான முறையிலே பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும். கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் சிஸ்டம் என்கிற பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். பழைய ஓய்வூதிய முறையையே நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையோடு சமவேலை சம ஊதியம் என்னும் வகையில் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட நியாயமான ஜன ஜனநாயகபூர்வமான கோரிக்கைகளை முன்வைத்து போராடும் அந்த கூட்டு நடவடிக்கை குழுவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிக்கிறது, பாராட்டுகிறது. அரசு அவர்களை கைது செய்வது செவன்டீன் பி சார்ஜஸ் என்கிற அடிப்படையிலே ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது போன்ற போக்குகளை கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் திமுக, அதாவது எதிர்க்கட்சியின் சார்பாக சிறுத்தை கட்சியிலிருந்து தொகுதி பங்கு பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறா இல்லை இன்னும் நடக்க போதா?
தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படாத நிலையில் பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான ஒரு சூழல் இன்னும் கனியவில்லை. விரைவில் கட்டாயமாக திமுக கூட்டணி கட்சிகளுக்கிடையிலே தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை தொடங்க வாய்ப்புள்ளது. அதற்கான அறிவிப்பு முறையாக திமுக தலைமையிடமிருந்து வரும்.
சார், கடந்த முறை நீங்க போட்டியிட்டது போன்ற தொகுதியிலே போவீங்களா இல்ல கூடுதல் எண்ணிக்கையில போட்டியிட
கூட்டணி கட்சிகளோடு கலந்து பேசி முடிவு செய்வோம்.
இல்ல ஒரு தொகுதியா ரெண்டு
அதான் அதெல்லாம் பேச்சுவார்த்தையில் தெரியும்.
உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம் சார்.
சார், இதுல ஒரு முரண்பாடான தகவல் சொல்லப்படுகிறது.
இன்று கரும்புலி முத்துக்குமாருடைய நினைவு நாள். ஈழத்தமிழர்களின் மீட்சிக்காக, இனப்படுகொலையை தடுப்பதற்காக, ஈழத்தை வென்றெடுப்பதற்காக தனது இன்னுயிரை நீத்த அந்த போராளியின் நினைவு நாளில் ஐநா பேரவை உள்ளிட்ட அனைத்துலக நாடுகளின் ஆதரவை வென்றெடுப்பதன் மூலம் ஈழத்தை வென்றெடுப்போம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியேற்கிறது.
சார், நீங்க சிதம்பரம் தொகுதியில நீங்க போட்டியிட போறதா தகவல்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை மறுபடியும் திமுக வந்துட்டு அஹ், கொண்டு வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப ஏற்கனவே ஏன் அவங்க ஆட்சியில இருக்கப்ப ந- அதை நடைமுறைப்படுத்தல அப்படின்ற கேள்வி இருக்கு. இன்னைக்கு திமுகவோட உங்க எல்லாரையுமே இணைச்சு போராடுறாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்தா திரும்ப கொண்டு வருவாங்க. அதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்?
அது தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழும்போது தெரிய வரும். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் ஜாக்டோ ஜியோ முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள் அனைத்தையும் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம்.
சார், இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு
தமிழக அரசின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டை எதிர்த்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை என்று கருதுவதோடு தமிழக அரசே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வழக்கு தொடுத்திருப்பதை தொடுத்திருத்து தொடுத்திருப்பதைப் போல உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்க வேண்டும், இதை எதிர்த்து தொடுக்க வேண்டும். இது தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு விடுதலை சிறுத்தைகள் விடுக்கிற வேண்டுகோள்.
கிருஷ்ணசாமி அவர்களுடைய கோரிக்கை பத்தியும் விட்டுட்டு அதை பத்தி.
மோடி அவர்கள் பத்து சதவீத இடஒதுக்கீடு குறித்தும் பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டு இளைஞர்களை சில அரசியல் சக்திகள் தவறாக வழிநடத்துகிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார். இந்திய இளைஞர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மாற்றம், வளர்ச்சி என்று முழங்கிய மோடி அவர்கள் அதானியையும் அம்பானியையும் வளர்த்து விடுவதற்காக, அவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே உலக நாடுகளை சுற்றி வந்தார். இந்தியாவில் சாதி வெறிகளையும் சாதி வெறியையும் மதவெறியையும் தூண்டிவிட்டு சங் பரிவார் அமைப்புகள் வன்முறை வெறியாட்டம் நடத்துவதற்கான சூழலை அமைத்து தந்தார் என்பதை தவிர வேறொன்றுமில்லை. அடுத்து மோடி அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களின் கோரிக்கைகளை பரிசீலிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த கருத்திலே, நிலைப்பாட்டிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு மாறுபாடான கருத்து எதுவும் இல்லை. மோடி அவர்கள் அரசியல் ஆதாயத்தோடு பேசுகிறார் என்றாலும் கூட அது அச்சமூகத்திற்கு பயன் விளையும் என்றால் விடுதலை சிறுத்தைகள் அதற்கு எதிராக இருக்காது.
சார், இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக மெகா கூட்டணி.